அடிக்கிறதுனாலலாம் மாற்றம் ஏற்படும்ன்றதெல்லாம் பொய். வன்முறை வெறியாட்டத்தினாலெல்லாம் மாற்றம் ஏற்படாது. அவனா தோணி அவனுக்கா சரின்னு புரிஞ்சால் மட்டும்தான் அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னா செய்ய போகிறான். இது வந்து சிகரெட் பிடிச்சா லங்ஸுக்கு கெடுதல், நம்ம வானா பிடிக்க வேணான்னு அவன் நினைக்கணும். அப்போ அவன் பிடிக்க மாட்டான். குடித்தா எனக்கு ஹேங்கோவர் ஆகுது, தலைவலிக்குது, மறுநாள் என்னால் வேலை செய்ய முடியல, எனக்கு குடிவானான்னு அவன் நினைக்கணும். இப்போ எல்லாமே அவன் நினைக்கணும், எனக்கு இது போதும், அவனோ அல்லது அவளோ. அப்போ அடித்து ஒருத்தரை கண்டித்து திருத்துறது அதெல்லாம் சாத்தியம் இல்லை. இப்போ நான் இருக்கிறேன் உங்களை அடிச்சு திருத்தலாம். ஆனால் இந்த மதவாதிகள்லாம் உங்களை திருத்திட்டாங்க, உங்கள் இயல்பை திருத்திட்டாங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக நேர்த்தியாக நீங்கள் எந்த ஒரு மத பின்னணியில் இருக்கிறீங்களோ அதை நீங்கள் ரொம்ப நேர்த்தியாக செய்வீங்க. இப்போ முருகா அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் எல்லாருமே பக்தியாகிட்டு இருப்பீங்க. இங்கே முருகர் கோயிலெலாம் கூட கட்டி வச்சுக்கிறீங்க. இந்த அழகுன்ற சொல்லுக்கு முருகான்னு நம்ம பாட்டு வரப்போம். முருகனுக்கும் அழகுக்கும் என்ன சம்மந்தம்னு ஒரு கேள்வியே நம்ம கேட்கறது இல்லை. உண்மையிலேயே ஒரு சிலை எப்படி அழகாக இருக்க முடியும்? அன்னைக்கு இருந்தது அழகா, இன்னைக்கு இருந்தது அழகான்னு ஒரு கேள்வி நம்ம கேட்கல. அதுக்கான உண்மையை வெளியே யாரும் சொல்லல. எப்படி நம்ம சட்டெல்லாம் போட்டு நம்ம உடம்ப உள்ள மறைச்சி வச்சின்னு போலியாக வெளியே நம்ம நடிக்கிறோமோ அதே மாதிரி தான் மதங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் போலியாக வெளியே சொல்லி ரகசியமாக உண்மைகளை உள்ளே ஒழிச்சு வச்சுக்கிறாங்க. ஸோ அப்போ அழகுன்ற சொல்லுக்கு முருகான்ற அர்த்தமே நமக்கு புரியாமல் தான் சும்மா ஆக்ட் பண்ணுகிறோம். நிறைய பேர் வந்து பொய்யாவும் நாடகமாகவுமே அது மட்டுமே வாழ்ந்து அப்படியே செத்துறோம். பொய்யிலேயே பிறந்து பொய்யிலே வாழ்ந்து பொய்யிலே இருந்துட்டு பொய்யாவே பேசி கடைசி வரைக்கும் உண்மைன்னா என்னன்னு தெரியாமையே செத்து போயிட்டோம். நிறைய பேர் அப்படிதான் போயிட்டாங்க. எண்ணிருந்த கோடி பேர் என்ன ஆச்சாங்கன்னா, உள்ள நான் எனக்குள்ள இருக்கிற ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே. கோடான கோடி மனிதர்கள் பிறந்துருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, வாழ்ந்துருக்கிறாங்க. நான் ஒரு நாகப்பட்டினத்திலிருந்து வரேன். நிறைய நாகங்களை உருவாக்கி வச்சுக்கிறேன். நான் வெண்ணிற நாகங்களை உருவாக்கி வச்சுக்கிறேன். ஸோ கண்டித்தல் தேவையில்லை. புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் தானாகவே தெரிஞ்சிருவீங்க. ஒரு குழந்தையோ ஒரு ஆளையோ நீங்கள் யாரையும் என்ன பண்ண வேண்டியதில்லை, கண்டிக்க வேண்டியது. சிந்திக்க ஆரம்பிச்சு சொல்லிட்டா மட்டும் போதும். நீ யாரு, உன்னை கேட்டியே அப்பனா நீ எங்கேருந்து வந்த, வெறும் ஒரு அம்மா வயிற்றுலேருந்து மட்டும் வந்த ஆள் தானா, இவனுக்கு ஜென்மெல்லாம் இருக்குதா, நீ போன பிறவியெல்லாம் எடுத்துருக்கிறியா, அடுத்த பிறவி எடுப்பியா, செத்து போகிறது எது, இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் நம்ம கேட்காமையே வெறும் இந்த உலக மயக்கத்திலே போயிடுறோம். நான் தப்பு சொல்ல, கொண்டாடுங்க இந்த உலகத்து இன்பங்களெல்லாம் கொண்டாடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, நல்லா வீடு கட்டிக்கோங்க, கார் பங்களா வச்சுக்கோங்க, வசதியாக இருங்க, கூடவே உங்களை தெரிஞ்சுன்னு இருங்க. ஸோ அப்படி ஒரு சந்தர்ப்பம் தான் நான். அப்போ கண்டித்தல்னால அது நடக்காது. நான் ஒரு மிரட்டியெல்லாம் செய்ய முடியாது, ஆனால் சாத்தியம் இல்லை. யாரையுமே மிரட்டி என்ன தன்வசப்படுத்துன்றது சாத்தியம் இல்லை. அடித்தல் கண்டித்தல் நல்லது.